எல்லாருக்கும் வணக்கம் ஹலோ ரெவரன் பிரதர் செல்வநாதன் சார் ரெவரன் பிரதர் பிரின்சிபல் ரெவரன் பிரதர் வைஸ் பிரின்சிபல் அண்ட் இங்கே கேம்பெயினோட ஸ்டாஃப்ஸ் எனக்கு டீச் பண்ண என்னுடைய டீச்சர்ஸ் இங்கே இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் என் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் டு ஆல் கேம்பெயினைட்ஸ் அவங்களோட ஃபேமிலி எல்லாருக்கும் என்னுடைய வணக்கம் இங்க நின்று பேசிட்டு இருக்கிறது ப்ரௌட் கேம்பியன் ஐட் சிவகார்த்திகேன் இந்த இந்த பில்டிங் இந்த இடம் இதெல்லாம் மறக்க முடியாது நான் பேசுறது கிளியரா கேக்குதா கடைசியில இருக்கவங்க வரைக்கும் ஓகே சூப்பர் இங்க நான் நைன்த் ஸ்டாண்டர்ட் நைன்த்ல இருந்து டுவெல்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் நான் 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 தான் அதுக்கு முன்னாடி ஒரு படிச்சிருக்கேன் என்னோட எய்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் அப்பா வந்து ஒரு டிபார்ட்மெண்ட்ல வேலை செய்யறவங்கன்றதுனால டிரான்ஸ்பர் ஆயிட்டே இருக்கும் என்னுடைய அப்பா இந்த ஸ்கூல்ல என்ன சேர்த்ததுக்கு ஒரு பெரிய காரணம் இருக்கு அவங்க கல்யாணம்லாம் ஆகுறதுக்கு முன்னாடி இங்க திருச்சியில ஜெயில ஒர்க் பண்ணும்போது இந்த சைடு ஒரு நாள் சைக்கிள்ல போயிருக்காங்க போகும்பொழுது இந்த ஸ்கூல பாத்துட்டே போயிருக்காங்க எவ்வளவு பெரிய ஸ்கூலா இருக்கே அவங்களுக்கு அந்த மாதிரி படிக்கிறதுக்கான வசதி இல்லை அப்ப அவங்க நினைச்சது நமக்கு ஒரு பையன் பிறந்தா இந்த மாதிரி ஸ்கூல்ல எல்லாம் படிக்க வைக்க முடியுமா அப்படின்னு அவங்க நினைச்சதுதான் நான் இந்த ஸ்கூல்ல சேர்ந்ததுக்கான காரணம் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு நான் எயிட் ஸ்டாண்டர்ட் முடிச்சிங்க நைன்த் அட்மிஷனுக்காக வரும்பொழுது இங்க ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் உண்டு இங்க சீட் கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம் அது எல்லாருக்கும் தான் அப்போ அந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாம்காக என்ன ப்ரிப்பேர் பண்ண சொல்லியிருந்தாங்க நான் படிச்சேன் எக்ஸாமும் எழுதின நான் பட் நமக்கு கொஞ்சம் மேக்ஸ் கொஞ்சம் சரியா வராது மாதிரியே நிறைய பேர் இருக்கீங்க போலியே சோ அதனால அது நான் ஒரு மாதிரி எழுதிட்டு வந்துட்டேன் நான் ஒரு நாள் அப்பா யூனிஃபார்மோட வந்தாங்க கோவமா வந்தாங்க என்னுடைய ரிப்போர்ட்ஸ் எல்லாம் தூக்கி போட்டு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் ஒழுங்கு அதாவது படிக்க சொன்னேன் நீ ஏன் படிக்கலாங்க நான் அப்படியே அமைதியா நின்னேன் என் அப்பா கோவம் வந்தா ரொம்ப டெரரா இருப்பாங்க நான் லைஃப்ல நான் யாருகிட்டயுமே போய் ரெக்வஸ்ட் பண்ணதில்லை உனக்காக போய் நான் பிரின்சிபல் கிட்ட ரெக்வெஸ்ட் பண்ணேன் இன்னைக்கு நான் ஒரு மணி நேரம் நின்று கெஞ்சி கேட்டு உனக்காக இந்த சீட்டை வாங்கிட்டு வந்திருக்கேன்னு சொன்னாங்க அந்த பிரின்சிபல் வந்து பிரதர் செல்வன் நினைக்கிறேன் அப்போ எனக்கு சொன்னாங்க எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது நான் எதுக்காகவும் யார்கிட்டேயும் எந்த ரெக்கமெண்டேஷனுக்கும் போனதில்லை கேட்டதில்லை தயவு செஞ்சு ஒழுங்கா படி அப்படின்னு சொல்லி சொன்னாங்க நான் அதுக்கப்புறம் டென்த்தில் டீசெண்டாக ஸ்கோர் பண்ணுவேன் எயிட்டி பர்சன்டேஜ் ப்ளஸ் மார்க்ஸ் வாங்கிடுவேன் ரொம்ப வஸ்ட்டும் இல்லை ரொம்ப சூப்பராக படிக்கிறாலும் கிடையாது பட் அன்னைக்கு அப்பாவை வந்து இங்கே சீட்டுக்காக நிற்க வச்சிட்டேனேன்னு ஒரு கஷ்டம் இருந்தது அது இன்னைக்கு கம்ப்ளீட் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன் அப்பா உங்க பையன் இன்னைக்கு சீஃப் கெஸ்ட் அதே கேம்பியன் ஸ்கூலில் பட் இந்த சீஃப் கெஸ்ட் இன்னைக்கு ஒரு பெரிய செலிபிரிட்டி ஹீரோ இது இல்ல பெரிய விஷயம் இந்த மாதிரியான ஒரு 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 பெரிய ஸ்கூல்ல நல்ல டீச்சர்ஸ் கீழே படிச்சது ஒரு மிக முக்கியமான காரணம் டீச்சர்ஸ் கிட்ட படிக்கிறதுன்றது பரீட்சையில் மார்க் வாங்க மட்டும் இல்லை லைஃப்பில் மார்க் வாங்கவும்ன்றத கொஞ்சம் லேட்டாக நான் புரிஞ்சிக்கிட்டேன் அப்படி எனக்கு லைஃபுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான காரணமாக இருந்த அத்தனை டீச்சர்ஸ்க்கும் ரைட் ஃப்ரம் என்னுடைய நைன்த் ஸ்டாண்டர்டில் நான் சேரும்போது மேலே அந்த கார்னரில் தான் கிளாஸ் ரூம் எலெண்டா மிஸ் தான் என்னுடைய கிளாஸ் டீச்சர் ஸோ அங்கே எலண்டா மிஸ்ஸாக இருக்கட்டும் பீட்ரல் மேடா சாராக இருக்கட்டும் ஜோஸ்வின் மிஸ்ஸாக இருக்கட்டும் அதுக்கப்புறம் எனக்கு தமிழ் எடுத்த விக்டோரியா மிஸ்ஸாக இருக்கட்டும் இவங்க எல்லாரும் ஒரு காரணம் அதுக்கப்புறம் லெவன்த் டுவெல்த் வரும்போது நடராஜன் சார் தான் கிளாஸ் டீச்சர் அதுக்கப்புறம் வர்ணம் சார் இங்கிலீஷ் எடுத்தாங்க எலியட் சார் மேக்ஸ் அப்புறம் ஃபிசிக்ஸ் சேவியர் சார் ஸோ இந்த மாதிரி எல்லா டீச்சர்ஸும் ஒரு காரணம்னு நினைக்கிறேன் அவங்க எல்லாேருக்கும் நன்றி அண்ட் நீங்கள் வல்லுவன் சார்லாம் இருக்கார் எந்திரிச்சு போகிறார் நான் பேசுறது பிடிக்கலையா சார் நீங்கள் கிளாஸ் எடுக்கும்போது நான் எந்திரிச்சு போயிருக்கேன்னா உட்காருங்க சார் பேசாமல் வல்லுவன் சார் தேங்க்யூ சார் வல்லுவன் சார் ரெக் சார் இவங்க எல்லாரும் எனக்கு தெரியும் அண்ட் முக்கியமாக ஃபர்ஸ்ட் வந்து ஆரோக்கியம் சார் தனுசேகர் சார் சேதுராமன் சார் பெஸ்ட் விஷஸ் உங்களுக்கு சேதுராமன் சார் வந்து நைன்த் டென்த் அந்த கம்ப்யூட்டர் கிளாஸ் எடுக்கும்போது தான் ஏன்னா நான் வந்து பயாலஜி மேக்ஸ் அதான் வழங்கும் நான் சொன்னேன் மேக்ஸ்ல கொஞ்சம் கம்மி மார்க்னால கம்ப்யூட்டர் சயின்ஸ் கொடுக்கல தெரியும் அவர் அவருமே ரொம்ப ஜாலியான ஒருத்தர் இப்போ வரைக்கும் அப்படிதான் இருக்காரு அவருக்கு பயங்கர ஞாபக சக்தி அறுபது வயசு ஆயிடுச்சுன்னு சொல்றாரு நம்ப முடியல ஆனா அவருக்கு ஞாபக சக்தி பயங்கரமா இருக்கு அப்ப இந்த மிஸ் எல்லாம் எங்க இருக்காருன்னு கேட்டா கரெக்டா சொல்றாரு அந்த அளவுக்கு ஞாபக சக்தி

சிறன் சார் தான் எவ்ரி டைம் கூட டச்ல இருக்காரு தேங்க்யூ சார் அவங்களுடைய அன்புக்கும் அந்த ஆசிர்வாத் நன்றி அண்ட் இதே மாதிரி ஸ்ட்ரிக்டான டீச்சர்னா எனக்கு ஜேம்ஸ் சார் தான் ஞாபகம் வரும் அடிச்சா அப்படி செலவு ஒரு போலீஸ் ஆஃபீஸர் மிலிடரி ஆஃபீஸர் மாதிரி இருப்பார் எங்களுக்கு பயாலஜி எடுத்தாரு ஸ்ட்ரிக்ட் அவர் கிளாஸ்க்குள்ள வந்தார்னா அப்படி ஒரு பின் சைலன்ஸ் இருக்கும் டென்த் ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது இங்க கிளாஸ் ரூம்னு நினைக்கிறேன் அப்போ முப்பத்தி அஞ்சு தேர்ட்டி ஃபைவ் மார்க்ஸ் எடுத்தா பாஸ் தானே அப்படி இல்லையா அப்படிதானா தெரிய அதுவே தெரியலையா ஓகே பரவாயில்ல அப்ப தேர்ட்டி ஃபைவ் வந்து வரல என் ஃப்ரெண்ட் ஒருத்தான் என்ன பண்ணா அவங்க வந்து தேர்ட்டி த்ரீ வந்துருச்சு நான் சொன்னேன் டேய் நேரம் ஜெயம்ஸ் போ ஒரு டூ மார்க்ஸ் அவர் கவுண்ட் பண்ணல கவுண்ட் பண்ணாம விட்டாரு நீ போய் சொல்லு அவர் நல்ல மனுஷன்டா தேர்ட்டி ஃபைவ் போட்டு கொடுத்துருவாருன்னு சொன்னேன் இது ஏதோ நம்மளால முடிஞ்ச ஐடியான்னு ஐடியா கிளாஸ் முடியுது வரைக்கும் அவன் ஏ போடாமடா அடிச்சு வர்றா டே போடா போடான்னு ஏத்தி லஞ்ச் பிரேக்ல போய் இந்த காரிடர்ல நடந்து வரும்போது அவர் சாப்பிட்டு பல்லு குத்தி நடந்து வந்து இருந்தார் நேரா போய் சார் டோட்டல் மிஸ்டேக் அப்படின்னா வாட் வாட் டோட்டல் மிஸ்டேக் சார் தேர்ட்டி ஃபைவ் வந்து வருது சார் தேர்ட்டி த்ரீ போடுறீங்க சார் டூ மார்க்ஸ் கவுண்ட் பண்ணணும்னா அவர் அவருக்கு டைம் இருந்தது லஞ்ச் பிரேக்ல ஃபுல்லா கவுண்ட் பண்ணாரு கவுண்ட் பண்ணி படாருன்னு ஒரு அடி வச்சார் நான் இந்த தூணுக்கு நடுவில் இருந்து பார்த்துட்டு இருந்தவங்க இப்படி ஓடுனே சுற்றி என்னையே போட்டு கொடுத்துருவானு சொல்லி ஸோ அந்த மாதிரி ஸ்ட்ரிக்டான டீச்சர்ஸே நான் இங்கே படிச்சிருக்கேன் பட் கேம்பியன் எனக்கு எப்பவுமே பெரிய மெமரி நைன்த் டென்த்தில் வந்து நான் அசம்பிளியில் ரொம்ப ஃப்ரெண்டில் நிற்பேன் என்னடா இவ்வளோ குள்ளமாக இருக்குமேன்னு சொல்லி ஒரு ஒரு பழைய செகண்ட்ஸில் ஒரு பேஸ்கெட் வாங்கி டெய்லி ஈவினிங் வந்து இந்த கோர்ட்டில் தான் தட்டிக்கிட்டே இருப்பேன் கொஞ்சமாவது ஹைட் வரும் யாரோ சொன்னாங்க அதை நம்பி இந்த இடத்துல தட்டிக்கிட்டே இருந்தேன் நான் இங்கே நான்

அது மாதிரி அப்படியே ஒவ்வொரு முறையும் எக்ஸாம் வரும்போது மட்டும் அப்படியே அந்த டென்த் கடந்துடுறது டுவெல்த் கடந்துடுறது அப்படின்றது இங்கே ஸ்கூல் படிக்கும்போது நமக்கு இந்த கல்ச்சுரல்ஸ்லாம் கலந்துக்கணும்னு ஆசை உண்டு ஆனால் ரொம்ப பயம் ஸ்டேஜ் ஏறினா என்ன சொல்லுவாங்களோ யாராவது கிண்டல் பண்ணுவாங்களோ யாராவது திட்டுவாங்களோ நினச்சி நினச்சி அந்த ஒரு விஷயத்தை மட்டும் நான் நானாக தைரியமாக போய் பண்ணல கிளாஸ் டீச்சராக வந்து நடிக்க வச்சாங்கன்னா நடிப்பேன் அதில் எல்லாம் தான் ஃபர்ஸ்ட் ஃபஸ்ட்டு வந்து டென்த் ஸ்டாண்டர்ட் நைன்த் ஸ்டாண்டர்டில் நீ இந்த பிளேயில் இருக்கணும் அப்படின்னாங்க நமக்கு என்ன செய்யணும்னு தெரியாது ஏன்னா இங்கிலீஷ் பிளேவாக வரும் நான் இங்கிலீஷ் பேசினதே இந்த ஸ்கூலுக்கு வந்து தான் பேசிக்காக பேசினேன் ஹாய் ஹவ் ஆர் யூவே இங்கே தான் வந்து ஆரம்பித்தேன் நான் நீ நடிக்கிற இந்த பிளேயில் நாங்கள் என்னவா மேம் நடிக்கிறேன்னா உனக்கு கேர்ள் கேட்டாப் அப்படின்னாங்க ஸோ ரெமோவை நான் ஆரம்பித்தது இந்த கேம்பியன் ஸ்கூலில் தான் நினைக்கிறேன் ஸோ அந்த மாதிரி ஸ்டேஜ் ஏறினது உண்டு பட் டேலண்ட்டெல்லாம் காட்டணும்னு ஆசை நிறையா உண்டு ஆனால் பயம் பட் உங்களுக்கு நான் கைண்ட் அட்வைஸ் அட்வைஸ் பண்ணலாம் நினைக்கிறேன் ஒரு பதினஞ்சு நாள் நாற்பது வயசு ஆக போகுது சொல்றேன் இந்த மாதிரி ஈவெண்ட் வரும்போது ஸ்டேஜ் ஏறுங்க நாளைக்கு நீங்க சினிமாக்கு போகணும் இல்லை வேற ஏதாவது ஒன்று ஆர்டிஸ்ட் ஆகணும் அப்படின்றதுக்காக இல்லை உங்களுக்குள்ள இருக்கிற பயம் போகும் நீங்களும் ரொம்ப கான்பிடென்டான ஆள் தான் உங்களுக்கு இவ்வளோ பெரிய க்ரௌடை பாக்குற அந்த தைரியம் வரும் ஸோ இந்த மாதிரி டைம்லாம் நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க இன்னைக்கு இந்த ஸ்டேஜ்ல பிரைஸ் வாங்கின பெர்ஃபார்ம் பண்ண எல்லா ஸ்டூடென்ட்ஸும் அவங்க ட்ரெயின் பண்ண எல்லா டீச்சர்ஸ்க்கும் கंग्रेचुலேஷன்ஸ் அண்ட் பெஸ்ட் விஷஸ் இதெல்லாம் நான் ஸ்கூல் டைம்ல மிஸ் பண்ணாத நீங்க எல்லாம் பண்றீங்க நினைக்கிறேன் அண்ட் எனக்கு வேற என்ன பேசணும்தெல ரொம்ப ஒரு எமோஷனலான மூமெண்ட் தான் கேம்பியன் எப்பவுமே நான் மறக்க மாட்டேன் ரெக்சர் ரூம் வைஸ் பிரின்சிபல் சார் இன்வைட் பண்ண வரும்போது நான் சொன்னது அதான் 100 இயர் सेलिब्रேஷனுக்கு கண்டிப்பா என்ன கூப்பிடுங்க நான் வருவேன் அப்படின்னு சொன்னேன் அதை இந்த இடத்துல நான் சொல்லிக்கிறேன் நைன்டி இயர்ஸ் நைன்டி இயர்ஸ் கேம்பியன் இது பெரிய லெக்சி உள்ள ஒரு ஸ்கூல் இங்க இருந்து படிச்சுட்டு போனவங்க உலகம் முழுக்க வேற நல்ல நல்ல பொசிஷன்ஸ்ல நிறைய ஆபீசர்ஸாக இருக்காங்க நிறைய ஸ்காலர்ஸா இருக்காங்க அதை தாண்டி நிறைய நல்ல மனிதர்களாக இருக்காங்க ஸோ அந்த மாதிரியான ஒரு ஸ்கூலில் நானும் படிச்சுருக்கேன்றதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷம் தேங்க்யூ அப்பா அம்மா இந்த ஸ்கூலில் என்ன செய்து விடுறதுக்கு நிறைய ஊர்களில் போகும்போது எங்க படிச்சீங்கன்னு கேட்பாங்க நான் கேம்பியன்ல படிச்சேன்னு சொல்லுவேன் நிறைய பேருக்கு தெரியும் ஓ வா கேம்பியன் சூப்பர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க பட் நான் படிக்கும் போது ஒன்லி பாய்ஸ் இப்ப கேம்பியன்ல இப்பதான் இவ்வளோ இவ்வளோ கேர்ள்ஸ் இந்த சைடு நான் பாக்குறேன் நான் ஹாய் ஹாய் எல்லாருக்கும் இந்த இடம் இங்க இருந்த அசெம்பிளி இங்க ஸ்டேஜ்ல இதுக்கு முன்னாடி நான் அந்த ஒரு டென் இயர்ஸ் பேக் வந்தப்ப ஏறினேன் அதுக்கு முன்னாடி ஹண்ட்ரட் பர்சன்ட் அட்டண்டன்ஸ்க்கு ஒரு சர்டிபிகேட் கொடுத்தாங்க என்னால வாங்க முடிஞ்ச சர்டிபிகேட் அது ஒண்ணுதான் படிச்சு ப்ரொவிஷன்ஸி எல்லாம் வாங்கலாம்னு பார்த்தேன் வேலைக்காவில் டெய்லி ஸ்கூலுக்கு அது அப்பா விடமாட்டாங்க எனக்கு ஒரு முறை கை பால் கோர்ட்ல கீழே விழுந்து அழிப்படிச்சு எங்க அப்பா அடுத்த நாள் கூப்பிட்டு வந்து கிளாஸ்ல உட்கார வச்சுட்டு போயிட்டாரு நீ டெய்லி ஸ்கூலுக்கு வந்தா போதும் அப்படின்னு சொல்லி ஸோ அதெல்லாம் எனக்கு இப்போ ஞாபகம் வருது அண்ட் நீங்க வந்து இன்னைக்கு இந்த பிளேல கூட சொன்னாங்க இல்லையா இன்னைக்கு சோசியல் மீடியா வந்து ஒரு ப்ரெஷரா இருக்கு சொல்லி ஸோ ப்ரெஷர் நிறைய இருக்கு உங்களை சுத்தி பேரண்ட்ஸ் கொடுக்குற ப்ரெஷர் இருக்கலாம் சிலருக்கு இந்த சோசியல் மீடியா தர பிரஷர் இருக்கலாம் விட்டு வெளியே வந்துருங்க எல்கேஜில வரைக்குமோ எவ்வளோ வருஷமோ இந்த லைஃப் நான் அகைன் சொல்றேன் லைஃப்ல திரும்ப கிடைக்கவே கிடைக்காது இங்க நீங்க கொஞ்சோண்டு படிச்சுட்டு பாஸ் மட்டும் வாங்கிக்கோங்க ஏன்னா அடுத்தடுத்த வருஷம் போறதுக்கு இல்லைன்னா நம்ம ஃப்ரெண்ட்ஸ் மட்டும் போயிடுவானுங்க நம்ம போக முடியாது பட் ஸ்கூல் லைஃப் எனக்கு அப்போ இருந்த ஒரு ஒரு நிம்மதி ஒரு சந்தோஷம் அது அதுக்கப்புறம் நான் லைஃப்பில் பார்க்கவே இல்லை ஸோ இந்த ஸ்கூலில் இருக்கிற ஒவ்வொரு டேவும் ஒவ்வொரு செகண்டையும் நீங்கள் என்ஜாய் பண்ணுங்க அது உங்களுக்கு வந்து லைஃப் டைம் இருக்கும்னு நான் நம்புறேன் இங்கே சேர்க்கிற ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு லைஃப் லாங் வருவாங்க நான் நம்புகிறேன் நிச்சயமா அண்ட் வேற என்ன சொல்லணும் தெரியல தேங்க்யூ இங்கே வந்ததுலேருந்து நீங்கள் கொடுத்த இந்த லவ் அண்ட் சப்போர்ட் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இங்க எவ்வளோ பேர் அப்ரிசியேட் பண்ணாலும் நம்ம ஸ்கூல் நம்ம இடத்துக்கு வரும்போது அங்கே கிடைக்கிற அப்ரிசியேஷன் ரொம்ப ஸ்பெஷல் ஒன்ஸ் அகேன் தேங்க்யூ இந்த ஈவெண்ட் ஆர்கனைஸ் பண்ண எல்லாருக்கும் பிரின்சிபல் வைஸ் பிரின்சிபல் இந்த ஸ்டாஃப்ஸ் எல்லாருக்கும் ஒன்ஸ் அகைன் என்னுடைய மனமார்ந்த நன்றி என்ன இந்த ஈவெண்ட்ல ஒரு சீஃப் கெஸ்ட்ன்னு சொல்லி கூப்பிட்டதுக்கு எனக்கு ஒரு படம் ஹிட் என்ன சந்தோஷம் இருக்குமோ அதை விட எக்ஸ்ட்ரா ஒன் பெர்சன்டேஜ் சந்தோஷம் இருக்கு இன்னைக்கு என் ஸ்கூலுக்கு நானே சீஃப் கெஸ்டா வந்திருக்கேன்றது இதை சாத்தியமாக்குற அத்தனை பேருக்கும் என்னோட ஜேர்னிலமாக்குற அத்தனை பேருக்கும் என் கூட்டு வந்து நான் காமிச்சிருக்கேன் சில வருஷம் முன்னாடி இங்கு வா எங்க ஸ்கூல வந்து பாரு எவ்வளவு பெருசு இருக்கு பாரு இங்க பாரு ஸ்விங் பூல் இருக்கு அப்படிலாம் சொல்லி நான் கொண்டு வந்து காமிச்சிருக்கேன் அடுத்து என் பசங்களையும் கூட்டிட்டு வந்து ஒரு நாள் காட்டணும்னு நினைக்கிறேன் இந்த கேம்பியன் எனக்கு எப்பவுமே லைஃப்ல நான் இருக்கும் வரை என்னுடைய மெமரியில் எப்பவுமே இருந்துட்டே இருக்கும் தேங்க்ஸ் ஆல் தி அண்ட் நான் நான் யாராவது ரொம்ப சாரி ஒரு பதட்டத்தில் உங்கள் சொல்லாமல் இருந்துருப்பேன் நினைக்கிறேன் ரயன் ரயன் இப்போ உங்களோட சார் இல்லையா அவர் என் அவரு அப்பவே ஹாக்கி விளையாட போனா அவர் போயிடுவாரு ஓடுறதுன்னா அவர் போயிடுவார் ரயன் நீ பண்ணுற லாஸ்ட் கேட்டேன் கேட்ட அவங்க இங்கிலீஷ் டீச்சர் அப்படின்னா Ryan, you are an English teacher. Proud of you, gentlemen. Poodum, poodum, raam. Okay, I understand. So, Ryan, and once again, thank you are a good friend. Friends, all of you are ரெண்டு பேர் என்ன மாதிரியே படிப்பாங்க இன்னும் ஒன்னு ரெண்டு பேர் நல்லா படிப்பாங்க அவங்களை எல்லாம் சந்தோஷம் அண்ட் ஒன்ஸ் அகெயின் தேங்க்யூ தேங்க்யூ சோ மச் லவ் யூ ஆல் அண்ட் நீங்க படங்கள் எல்லாம் பார்த்து கொடுக்குற சப்போர்ட் எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றி லவ் யூ ஆல் பெஸ்ட் ஜாலியா இருங்க ஹாப்பியா இருங்க இந்த டேக் எனக்கு பிடிச்சிருந்தது எம்பார் அவ்வளவுதான் இது லைஃப்ல இருந்ததுன்னா போதும் நீங்களும் ஜெயிக்கணும் கூட இருக்கவங்களையும் ஜெயிக்க வைக்கணும் அவ்வளவுதான் அத்தனை பேருக்கும் நன்றி லவ் யூ ஆல்